நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ திருமணமான அனைவரும் கண்டிப்பாக கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒரு கிராமத்து பொண்ணுக்கும் ஒரு சிட்டியில் இருக்கிற பையனுக்கும் திருமணம் நடக்குது. பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அந்த திருமணம் மிக சிறப்பாக நடந்து முடியுது. சொந்தக்கார பெண்மணி தான் அப்படின்றதால எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் இந்த திருமணத்தில். திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து ஒரு காதல் வந்து பண்ணாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா குறையாத அன்பை வந்து வச்சுருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அது முதல் காதல் அப்படின்றதால அவங்களுடைய காதல் தூய்மையானதாகவும் இருந்துச்சு. இப்போ இவங்களோட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பையனும் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா சிட்டியில் லைஃப்பை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த நகரத்து வாழ்க்கையை பற்றி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மனைவி கிட்ட வந்து தன்னுடைய கணவன் வந்து ஷேர் பண்ணிக்கிறான். ஸோ இந்த மாதிரி தான் சிட்டியில் இருக்கணும், போகணும், வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறான். அதே மாதிரி அவளும் எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் நடக்கும், அதே மாதிரி வந்து செய்வாங்க போவாங்க, திருவிழா நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் கிராமத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கும் போது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நம்பிக்கை அதிகமாகுது. இப்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் இன்னொன்று இந்த ஆசையை வந்து நிறைவேற்றி ரொம்ப அன்போடாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தீபாவளி தான். கொஞ்சம் சின்னதாக சண்டை இருக்கும், அப்படியே நிறைய அக்கறையும் இருக்கும். அவங்களுக்குள்ளே வந்து ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த நேரமோ என்னமோ தெரில, கணவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பதவி உயர்வு வந்து கிடச்சிருது, அதாவது வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருது. இப்போது அந்த கணவனுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கவும் முன்னாடி விட இப்போ வேலையோட சுமை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ தன்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு அவன் பிரிய ஆரம்பிக்கிறான், வேலையில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நெருக்கம் வந்து குறைஞ்சிடுச்சு. முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் விலகியே இருக்காங்க. அடிக்கடி வந்து வெளியூர் பயணமும் வந்து போகிறதுக்குன்னு இருந்துச்சு. இதே மாதிரி இந்த ஒரு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய மனைவிக்கு ரொம்ப பெரும் இழப்பாக இருந்துச்சு. கல்யாணம் ஆன புதுசில் நம்ம கணவன் ரொம்ப அன்போடு இருந்தார், நம்ம கூடவே இருந்தார். ஆனால் இப்போது பதவி உயர்வு கிடைச்சோடனே வெளில போகிறாரு, நம்மக்கிட்ட வந்து சரியாக பேச மாட்டேன்றார், போக மாட்டேறாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவன் மீது அடிக்கடி வந்து கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க மனைவி. கிராமத்து பெண்மணி தானே, அந்த பொசசிவ்னஸ் இருக்க தானே செய்யும். ஸோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாய் சண்டை வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு கணவன் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிக்கிட்டு வெளியில் போயிடுறான். சண்டை இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் நீ வந்து என்னைய சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா இப்போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை. இப்போ வந்து கணவன் வந்து வெளியில் ஓடிட்டான். இப்போது கோவத்தில் அவனுடைய மனைவி வந்து ஒரு சின்ன வெள்ளை பேப்பரை எடுத்துட்டுறாங்க. நீ வந்து முன்னை விட இந்த மாதிரி இப்போ இல்லை, நீ ரொம்ப மாறிட்ட, நீ என்கிட்ட வந்து சரியாக பேசியே பல மாதம் ஆயிடுச்சு, நான் வீட்டை விட்டு எங்கோ போகிறேன், என்னை வந்து தயவு செஞ்சு தேடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதிட்டு அந்த லெட்டரை டேபிள் மேலே வச்சுட்டு கட்டிலுக்கு அடியில் போயிட்டு இந்த பொண்ணு போய் ஒளிஞ்சிக்கிறான். இதுக்கப்புறம் கோவத்தை தணிஞ்சு தன்னுடைய மனைவியோட பேரை சொல்லிக்கிட்டு உள்ளே வந்த கணவன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிலில் இருந்த கடிதத்தை எடுத்து அதுக்கப்புறம் அதில் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் பின்புறம் வந்து ஏதோ வந்து எழுதிட்டு தன்னுடைய நண்பனுக்கு வந்து கைபேசியில் வந்து ஃபோன் பண்ணுறான். அதாவது வந்து செல்லில் ஃபோன் பண்ணுறான். ஸோ வெளியில் போயிட்டு கோவம் தணிஞ்சதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்க்குறான். மனைவியை காணுன்ன உடனே சுற்றி முற்றி பார்க்குறான். அந்த டேபிளில் வந்து லெட்டர் இருந்ததை படிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் ஏதோ ஒன்று பின்னாடி எழுதுறான். எழுதிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி, மச்சான் நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மச்சான்டா, பிசாசு போயிட்டாடா, என்னை வச்சு ஒளிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு நடந்துகிட்டு இருக்கான். இப்போது கணவன் பேசுறதை கேட்ட உடனே தன்னுடைய வாயை பொத்திக்கிட்டு வந்து அந்த பொண்ணு விக்கி விக்கி அழுவுறா. அட பாவி, இவ்வளோ நாளாக என்னை ஏமாந்துட்டானே, எவ்வளோ வச்சிருக்கான் போல, அதான் இவ்வளோ கூலாக பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பி கட்டில இருந்து தன்னுடைய கணவன் எழுதினா பார்த்தீங்களா, அந்த கட்டில் அந்த கணவன் எழுதின அந்த கடிதத்தை எடுத்து வந்து படிக்கிறா. அடியே லூசு பண்டாட்டி, அந்த கட்டிலுக்கு கீழே உன் காலு தெரியுதுடி, நான் தான் அன்னைக்கே சொன்னல, என் உயிர் வந்து வாங்கிட்டு தான் இருக்குது, நீ போயிட்டா நானும் செத்துடுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதில் எழுதியிருக்குது. அதை படித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் பொங்க பொங்க அழுதுகிட்டு, நான் எங்கேயும் போகலங்க, வீட்டில் தாங்க இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏனுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவனை வந்து தேடுறா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து சொத்து வாங்கும்போது தன்னுடைய மனைவி பேர்லும், கடன் வாங்கும்போது தன்னுடைய பேர்லையும் வந்து வாங்குவாங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், கடன் சொல்லிட்டு கேட்டால் என்ன வந்து கேட்கட்டும், சொத்து அப்படின்னு சொல்லி பார்த்தா அது என்னுடைய மனைவி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ கணவன் மனைவிக்குள்ளே வந்து இப்படி ஒரு அன்பு இருக்கிறது உண்மையிலுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கறது உண்மையிலுமே ஒரு சிறந்த செயல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.